மா, நான் உன்னை அங்கதானம்மா இருக்க சொன்னேன். இங்க இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு பிபி ஏத்துக்க போறியா? இவனுங்களை நான் பாத்துக்கிறேம்மா, நீ வாம்மா போவோம். வான்னு சொல்றல்ல, நான் பாத்துக்கிறேன்.
Hello mass mass hero,
ம்
வாங்க.
ம் என்ன வீட்டு போலையா?
போலாம் போலாம், என்ன அவசரம்? மாஸ் ஹீரோ ஒருத்தர் இப்பதான் சண்டை போட்டு முடிச்சிருக்காரு. அவருக்கு மாலைகள் என்ன, மரியாதை என்ன,
ம்
அதெல்லாம் பார்க்காம என்ன மாதிரி அட்மாஸ்பியர்ல கிளம்பி போனா நல்லவா இருக்கும். கொஞ்சம் இருந்து ஹீரோ என்ன பண்றாருன்னு பார்க்கலாம் தான் வந்தேன்.
உனக்கு டைம் பாஸ்க்கு நான் தான் கிடைச்சனா?
அட என்னப்பா எப்படி பேசுற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால 2-3 பேரை அடிச்சு ஓட விட்டு மாஸ் பண்ண. அப்புறம் உனக்கு ஊரே சேர்ந்து what is that?
பரிவட்டம்.
பரிவட்டம் பரிவட்டம் அதெல்லாம் கட்டி அவங்க வேற உனக்கு மாஸ் பண்ணிருக்காங்க. இவ்ளோ நடந்திருக்கு, அப்புறம் எப்படி தன்னடக்கத்தோட பேசுற? எப்படியா? எனக்கே உன்னை பார்க்கணும் போல இருக்கே.
பார்த்தாச்சுல்ல, போ.
அன்னைக்கு என்கிட்ட வம்பிழுத்த ரவுடிங்கள 3 பேரை அடிச்சு துரத்துனியே, ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு. எனக்கு என்ன மறதி வியாதியா? எல்லாம் ஞாபகம் இருக்கு.
எனக்கு உன்னை பார்த்தா மறதி வியாதி இருக்க மாதிரி தான் தெரியுது.
அப்படி நான் எதை மறந்து நீ பார்த்த?
இல்ல, நீ ஊருக்கு வந்து இத்தனை நாளாச்சு, ஒரு நாள் கூட உன் லவர் கூட பேசியோ இல்ல ஒரு மெசேஜ் பண்ணியோ நான் பார்த்ததே இல்ல. அப்போ உனக்கு மறதி வியாதி இருக்குன்னு தானே அர்த்தம்?
நான் பேசலன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதான் உன்னை பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாள் கூட நீ பேசி நான் பார்க்கல, அதான் கேட்டேன்.
நீ கூட தான் மீடியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோன் பேசியோ இல்லை பிஹேவ் பண்ணியோ நான் பார்த்ததே இல்லையே. நான் உன்னை கேட்டேனா?
அது எல்லாத்தையும் உங்க முன்னாடியே பேசிட்டு இருப்பாங்க. தனியா இருக்கும்போது அப்பப்போ பேசிக்குவேன்.
ஓ, அதே மாதிரி தான் இதுவும். நானும் தனியாக இருக்கிறப்போ அப்பப்போ பேசிப்பேன்.
ம்,
சரி, இதுக்காக தான் மெனக்கட்டிங்க வந்தியா?
சிச்சி, அது இல்ல. போற போக்க பார்த்தா உனக்கு உங்க அப்பா மாதிரியே கருப்பு சட்டை கருப்பு வெட்டி எல்லாம் போட்டு அடுத்த ஆதி மூலமா மாறிடுவ போல இருக்கே.
ச்சே, இப்படி ஒரு எண்ணம் உனக்கு இருக்கா? நான் சிங்கப்பூருக்கு போய் என் வேலையை திரும்ப ஆரம்பிக்கணும். நான் என் வேலையை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்படா போவோன் இருக்கு.
உன்னை இவங்கெல்லாம் விட்டாதானே போவ. இப்பவே மாலை மரியாதைலாம் பயங்கரமா இருக்கு. நாளைக்கு ஊரை விட்டு போறேன்னு சொன்ன சொல்லி பாரேன், யாரும் விட மாட்டாங்க.
அந்த மாதிரி மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு, சாந்தினிக்கு ஃபோனை போட்டு இங்கே வர சொல்லிடுவேன். அவள் வந்து அப்பா கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்லி நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து கல்யாணத்தெல்லாம் நிறுத்திட்டு சிங்கப்பூரில் போய் அழகாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு ஜாலியாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஏய், இதெல்லாம் ஏற்கனவே ஒரு படத்துல பார்த்த சீன் மாதிரி இருக்கு.
எந்த படத்தில் பார்த்த?
தேவர் மகன்டா. கமலஹாசன் அவர் கூட லவ் பண்ண கௌதமிய கூட்டிக்கிட்டு ஊருக்கு வருவார்ல, ஆனா வந்த இடத்துல அவருக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகி சிவாஜிக்கு அப்புறம் அவர் தான் தேவர் மகனும் ஆயிடுவாரு. அது கூட இந்த பாட்டை கனெக்ட் பண்ணி பார்த்தா அந்த மாதிரி தானே இருக்கு.
ம், சரி, இந்த கதையில் நீ யாரு? ரேவதியா?
ஏன் நான் எதுக்குடா உன் கதையில வரேன்?
ம்,
நான் என்ன ஊர்க்கார பொண்ணா? I am from Delhi. நானும் வெளியூர். நீ இங்கேயே ஏதாவது ஊர்க்கார பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவ. உனக்கு சாந்தினியும் கிடையாது, இந்த பிரியாவும் கிடையாது. பாவம்.
ஹேய், ஊர்க்கார பொண்ணுன்னு சொன்னு ஞாபகம் வந்தது. என் அத்தை பொண்ணு அரசின்னு ஒருத்தர் இருக்கா தெரியுமா?
ம், தெரியும். ஒல்லியா உயரமா ஃபேரா.
ஆ ஆ ஆ, அவதா அவதா அவதா. அவ என்கிட்ட வந்து, மாமா மாமா எனக்கு உன்னை சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும், அது இதுன்னு என்னென்னமோ சொன்னான்.
அப்புறம்
அப்புறம் நீ மட்டும் ஊன்னு சொல்லு, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேங்கிறா.
ஊன் சொல்ல வேண்டியதானே?
கல்யாணம் நின்னதுக்கு அப்புறம் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுமா?
அது உன் தலைவலி. எனக்கு ஏன் ரூட்டு கிளியர் ஆச்சுன்னா போதும், சும்மா பறந்து போயிடுவேன்.
ஓ,
எப்போ எப்படி கால் பண்ணுவார்னு டென்ஷனா இருக்கு.
ம், நீ மட்டும் தப்பிச்சு நான் மாட்டிக்கிற மாதிரி நிலைமை மட்டும் எனக்கு வந்துச்சு, உன்னையவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையவே சேர்த்து அழிச்சிருவேன்.
என்னடா ஏதோ வரைஞ்சதை அழிக்கிற மாதிரி ஈஸியா சொல்ற? அது என் வாழ்க்கை சார். உண்மையிலேயே அந்த மாதிரி பண்ற அளவுக்கு தைரியமானவனா நீ? உன்னை பார்த்தா லுங்கி விளம்பரத்துல வர மாடல் மாதிரி இருக்கு. ஆனா நீ பண்றதெல்லாம் அந்த லுங்கிய கட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ற பேட்ட ரவுடி மாதிரி இருக்கு.
இருக்குல்ல? அப்போ மரியாதையா என் கூட சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துற வழியை பாரு. இல்லைன்னு வச்சுக்கோ.
அடப்பப்பா, நீ ஒரு நகைச்சுவை. ஏதாவது ஒன்னு சொல்லி சிரிப்பு காட்டுறதே உனக்கு வேலை. போ, அப்புறம் பார்க்கலாம். பாய்டா மினியாதி.
நீ ஆதியா? ஏய்,
ஏய் சரி பிரசிடண்ட், நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, முடிச்சிருவோம், பண்ணிடலாம். ஆ ஆ சரி, நான் அப்புறம் கூப்பிட்றேன். இல்லை சரவணா,
என்னப்பா?
இங்க வாழ. போறப்ப எங்க போறேன்னு கேட்கக்கூடாதுதான். எங்க போறேன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இல்லப்பா, தோட்டம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு இப்படி வெயில்ல சுத்துற? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, வீட்லயே இருப்பா. உன்னை எங்கேயும் வெளியே அனுப்பக்கூடாதுன்னா பாதி வேலையை நானே பார்த்துக்கிறேன். இப்படி வெளியில போனா என்ன அர்த்தம்?
அதுக்கு இல்லப்பா, வீட்லயே சும்மா இருந்தா போர் அடிக்குதுப்பா. அதான் அப்படியே சும்மா தோப்பு வரைக்கும் போயிட்டு வரலான்னு.
ஆ சரிப்போ. ஆனா அதுக்கு முன்னாடி உன் சிங்கப்பூர் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படி பத்திரிக்கை அனுப்பணுங்கிறத சொல்லிட்டியா?
பத்திரிக்கையெல்லாம் வேணாம்ப்பா, சும்மா ஒரு மெசேஜ் பண்ணாலே எல்லாரும் வந்துருவாங்க.
அது எப்படிப்பா மரியாதையா இருக்கும்? எப்பா அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனா நாம தான் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யணும். அதோட படிச்ச பையனாவே இருந்தாலும் நேர்ல போய் அழைக்கிறது தான் முறை. பேசாம ஒரு எட்டு சிங்கப்பூர் போய் அவங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்து வந்துடலாமே. நானும் கூட வரேன்.
இல்லப்பா, அதெல்லாம் சரியா வராது, தேவையில்லாம அலைச்சலா இருக்கும்பா.
ம்
நானே பாத்துக்கிறேன்ப்பா. அதுவும் இல்லாம என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மரியாதை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஒரு மாதிரியே பார்ப்பானுங்க.
ம்
நம்ம ஊர்ல தான் அப்படி.
என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு. இந்த காலத்து பசங்கெல்லாம் பயங்கரமா தான் இருக்காங்க போல இருக்கு. நாம தெரியாம ஒரு பேரை விட்டதுல எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு.
ம்
சரி, என்னமோ பார்த்து போயிட்டு வா.
ம் சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ஆ சரியா.
பா,
ஆ வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க
வணக்கம் வாங்க வாங்க.
உட்காருங்க.
ஆ
வணக்கம் மாமா.
வணக்கம்மா, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்.
அம்மா, குடிக்க காஃபி டீ ஏதாட்டு வா. ஆ ஆ.
ம்.
அப்புறம் திடீர்னு வந்திருக்கீங்க. ஒரு ஃபோன் போட்டிருந்தா நாச்சியா இப்பதான் வெளியில போனா வீட்லயே இருக்க வச்சிருப்பேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை கொடுப்பறதி. இதில் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
என்னது, என்ன டாக்குமெண்ட்டு?
இதில் மாப்பிள்ளை பேரில் சிங்கப்பூரில் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை போய் அங்கே இருந்துக்கலாம்ல, அதுக்காக தான். சிங்கப்பூர் வேணான்னா சென்னையில், டெல்லியில் எல்லா இடத்துலையும் நமக்கு வீடு இருக்கு. மாப்பிள்ளை நேரில் போய் பார்த்து எந்த வீடு பிடிச்சிருக்கோ அந்த வீட்டுக்கு பத்திரத்தை முடிச்சிடலாம் மாப்பிள்ள.
இப்போ இதெல்லாம் எதுக்குங்க?
இல்லைங்க, இதெல்லாம் நான் அன்னைக்கு கொடுத்த வாக்கு தானே, வாக்கு காப்பாற்ற வேண்டாமா? ஆமா மாமா, சரவணனுக்கு என்ன கார் பிடிக்கணும்னு தெரியல, அதனால 4-5 கார் கம்பெனில பேசி கொட்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரவணனுக்கு எந்த கார் பிடிக்குதுன்னு சொன்னா 2 நாள் கார் வீட்டுக்கு வந்துடும். அப்பாவுக்கு மட்டும் இன்னோவா கார் பிடிக்கும்னு சொல்லி சரவணன் பேர்ல புக் பண்ணிருக்காரு. ஏன்னா நம்ம குடும்பம் பெருசு பாருங்க. நாளைக்கு எல்லாரும் ஒண்ணு பண்ணா கோயில் குளத்துக்கு போகணும்னா ஒரு காரு பெருசா இருக்கணும்ல, என்ன சொல்றிய?
நம்மக்கிட்ட இல்லாத காரா எதுக்கு இவ்வளவு செலவு பண்றீங்க?
என்னங்கய்யா, என் மாப்பிள்ளை பிள்ளைக்கு நான் செய்யாம வேற யார் செய்ய போறா? ஆ, என்ன மாப்பிள்ள?
ம்.
அது சரி, ஆனா எல்லாத்தையும் நீங்களே செய்யணும்னு அவசியம் இல்லைல்ல.
அது எப்படி? நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சிருவேன். ஆ?
அப்போ நானும் என் மருமகளுக்கு செய்யறத நீங்க யாரும் எதுவும் கேட்கக்கூடாது.
தாராளமா செய்யுங்க, அவ உங்க வீட்டு மருமவ தானே. மாப்பிள்ள,
ஆ?
இதுல நம்ம சிங்கப்பூர் ஃபிளாட்டு, அப்புறம் இந்த காரோட ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டு, அப்புறம் எங்க அப்பாவுடைய சொத்து மருமகனுக்கு தான் கொடுக்கணும்னு வச்சிருந்தேன். இந்தாங்க, உங்களுக்கு தான். வாங்கிக்கங்க மாப்பிள்ள.
இல்ல வாங்கிக்கல.
ஆ
ஆ
இந்தாங்க.
குடுமா.
என்ன இது, இவ்வளோ சீரியஸாக கல்யாணத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் கதை எங்கேயோ போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே கடவுளே.
என்னண்ணே சாப்பிட்றீங்க?
ஆ, அவங்க வரட்டும், ஒன்றாவே ஆர்டர் பண்ணிக்கிறோம்.
அண்ணே, ஒரு ஜூஸை 2 பேர் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு கிளாஸ் தானே கிடைக்கும். ஆனால் வேறு வேறு ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆளுக்கு 1.5 கிளாஸ் கிடைக்கும்ண்ணே. அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
டேய், ஒரு கிளாஸே போதும்.
ஆடா என்னண்ணே நீங்கள் விவரம் புரியாத ஆளாக இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி
டேய் நில்லு, ஏதோ ஒன்று முணங்குனியே இப்போ, எங்க சொல்லு.
இது கூட தெரியலையே. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன்.
அடிங்க ஒய்யா. நீ எப்போ வந்த?
அவன் முத தடவை உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகின்னு சொன்னானே, அப்பவே வந்துட்டேன்.
ஓ, அப்பயே வந்துட்டியா?
ஆமா. என்ன காலையில ஆரம்பிச்சிட்டாங்களா?
சீரியஸா நமக்குன்னு எங்க இருந்தா வருவாங்களோ தெரில.
அண்ணே தேனினே. இல்லை எங்கேருந்து வராங்கன்னு கேட்டீங்கல்ல, சொந்த ஊர் தேனினே.
டேய், போய் உங்க ஓனர் கூப்பிட்றான்.
நான் தானே ஓனரு.
என்னது?
ஆமாண்ணே, இது என்ன பெரிய காஃபி டேவா? பிரான்ச் பிரான்ச்சாக வச்சுக்கிட்டு ஓனரு ஒர்க்கர்லாம் இருக்கிறதுக்கு. நல்ல லொக்கேஷன், இந்த மாதிரி ஜோடியாக வருவாங்கன்னு ஒரு கணக்கை போட்டேன். அதை சட்டு போட்டுன்னு பேரம் பேசி ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்க, நானே முதலாளி, நானே தொழிலாளி.
ம்.
அண்ணே, நம்மளால் படிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் எல்லாம் குப்பை கொட்ட முடியாதுண்ணே. அதுவும் இல்லாமல் நிறையா பேர் படிப்பு ஏறாமல் என்னென்னமோ படிச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதை கேட்டால் கனவு கனவுன்னு புழுகுறான். ஆனால் நல்லா பாருங்க, அவன் எடுத்த படிப்புக்கெல்லாம் எக்ஸாமே இருக்காது. அப்படி போய் ஊரை ஏமாத்திட்டு தெரியாமல் நமக்கு என்ன வருதோ அதை செய்வோன்னு செய்கிறேன்.
ஏன்பா நீ சாரை பத்தி விசாரிச்சியா வெளியில?
விசாரிக்கலாம் இல்லைக்கா, முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன்.
டேய், ஆமா, உங்க கடைக்கு நீ தான் ஓனர்னு சொல்றியே, 1.5 கிளாஸ் ஜூஸ் வாங்குன்னு ஐடியா கொடுக்குறியே, அது உங்க லாஸ் தானடா?
அது எப்படி நஷ்டம்?
ஆமாண்டா, ஒரு கிளாஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல 1.5 கிளாஸ் கொடுத்தா அது நஷ்டம் தானே?
அண்ணே, இப்போ நீங்கள் 1.5 கிளாஸ் ஜூஸ் குடிச்சீங்கன்னு வைங்க. அப்போ அக்கா வந்ததும் அவங்களுக்கு மட்டும் ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு பேசாமல் இருக்க முடியுமா? கடலை போடுவீங்கல்ல, அதுக்கு ஒரு ஜூஸ் வாங்குவீங்கல்ல.
இப்போ சொல்லுங்கள், எனக்கு லாபமா நஷ்டமா?
டேய் நல்லா பண்றடா வியாபாரம்.
ம்
அதெல்லாம் தொழில் ரகசியம்ண்ணே. இதுவே தெரியல உங்களுக்கெல்லாம், என்ன சொல்கிறது?
டேய்
சும்மாண்ணே, அக்காவை சிரிக்க வைக்கணும்ல. என்ன ஜூஸ்ண்ணே வேணும்?
ம்,
ம் எனக்கு ஒரு பைனாப்பிள்.
எனக்கு ஒரு வாட்டர்மெலன்.
ரைட்டு.
டேய் எல்லார்ட்டையும் துடுக்கா பேசிட்டு இருக்காதுன்னா வாயாலே வியாபாரம் போயிடும்.
இல்லைண்ணே, கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தா நான் பேசுனது உங்களுக்கே பிடிச்சிரும்.
ம்
மறுபடியும் வருவீங்க. நான் போய் ஜூஸ் எடுத்துறேன்.
ஆக்சுவலா அவன் சொல்றது கரெக்ட். எனக்கு அவனை பிடிச்சிருக்கு. நான் இங்க திரும்ப கண்டிப்பா வருவேன்.
பிரியா, எதுக்கு வர சொன்னேன்னு யோசிச்சியா?
இல்லையே, அதை பேசதானே வர சொன்னேன். நான் வேற வரும்போது யோசிச்சுட்டே வரணுமா?
ஏய் விளையாடாத பிரியா.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
எல்லாம் உங்க அப்பா பண்ண காரியம்தான்.
எங்க அப்பா பண்ண காரியமா?
ம், அது ஏய் நிஜமே உனக்கு தெரியாதா?
அப்படி என்ன பண்ணாரு?
இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
என்ன காரியம்னு சொல்லு. எனக்கு தெரியுமா தெரியாதுன்னு நான் சொல்றேன்.
இந்த பேசின வரதட்சணை சொத்து இது எல்லாத்தையும் நம்ம பேர்ல எழுதி வச்சிருக்காரு.
அதுவா?
என்ன அதுவா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற?
ஓ அதுவா? இப்போ ஓகேயா? சாரி சாரி, எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல.
இல்லை உங்க அப்பாவை எப்படி ஃபேஸ் பண்றதுனே தெரியல பிரியா.
ஏன், நீ என்ன தப்பு பண்ண?
இல்லை தப்பு பண்ணல, ஆனால் அவர் நம்மளை நம்பி இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு. ஆனால் நம்ம
நம்ம
நம்ம நம்ம தான் கல்யாணத்தை நிறுத்த பிளான் போட்டுட்டு இருக்கோமே.
யாரு? நீங்க நிறுத்த பிளான் போட்டுட்டு இருக்கீங்க. ம்
இல்லை அது வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் நானும் பண்ணேன்ல.
சரி சரி.
என்ன சொல்ற பிரியா? உங்க அப்பா நம்ம மேல இருக்கிற பாசத்துல இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. அது நினைச்சா எனக்கு
வயிறு கலக்க தானே? இல்லை, ஏதோ நினச்சாலே எனக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கு தான்.
டேய் நினைச்சாலே வயிறு கலக்குதுன்னு தான் அர்த்தமா? வேற எதுவும் தெரியாத உனக்கு?
இல்லைண்ணே, எல்லாரும் வழக்கமாக சொல்கிறது.
என்ன வழக்கமா பழக்கமானுட்டு போற? டேய் மனுஷனை ஃபீல் பண்ண விடுறீங்களாடா?
ஃபீல் பண்ணுங்கண்ணே, ஃபீல் பண்ணுங்க. நம்ம கடை தான், ஃபீல் பண்ணுங்க.
யாரு? நீங்க நிறுத்த பிளான் போட்டுட்டு இருக்கீங்க. ம்
இல்லை அது வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் நானும் பண்ணேன்ல.
சரி சரி.
என்ன சொல்ற பிரியா? உங்க அப்பா நம்ம மேல இருக்கிற பாசத்துல இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. அது நினைச்சா எனக்கு
வயிறு கலக்க தானே? இல்லை, ஏதோ நினச்சாலே எனக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கு தான்.
டேய் நினைச்சாலே வயிறு கலக்குதுன்னு தான் அர்த்தமா? வேற எதுவும் தெரியாத உனக்கு?
இல்லைண்ணே, எல்லாரும் வழக்கமாக சொல்கிறது.
என்ன வழக்கமா பழக்கமானுட்டு போற? டேய் மனுஷனை ஃபீல் பண்ண விடுறீங்களாடா?
ஃபீல் பண்ணுங்கண்ணே, ஃபீல் பண்ணுங்க. நம்ம கடை தான், ஃபீல் பண்ணுங்க.
Priya, என்ன சொல்லிட்டு இருந்த?
அதை நினைச்சாலே வயிறு கலக்குதுன்னு.
ஆ,
சாரி சாரி. இல்லை, எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னு நினைச்சாலே.
அவர் பண்றதெல்லாம் நினைச்சா எனக்கு குற்ற உணர்ச்சியாவே இருக்கு பிரியா. எனக்கு சந்தோஷமாவும் இருக்கு, கஷ்டமாவும் இருக்கு. ஆக மொத்தம் என்னன்னே சொல்ல முடியாம ஒரு கட்டத்தில் என் கண்ணில் இருந்து கண்ணீர் எட்டி பார்க்குது பிரியா.
பார்க்கவே முடியல.
என்னது?
அந்த என்னன்னே சொல்ல முடியாத கண்ணீர்.
உங்க அப்பாவை நினைச்சதான் எட்டி பார்க்கும். இப்போ நான் ஒன்று நினைச்சிட்டு இருக்கேன்.
அதானே கல்யாணத்தை நிறுத்துற மூஞ்சி அப்பாரு.
இல்லை பிரியா, நீ என்ன வேணா கிண்டல் பண்ணிக்கோ, ஆனால் நிஜமும் உங்கள் அப்பா என் பேரில் சொத்து எழுதி வச்சிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு
சரவணன், நீ ஏதோ ஜாலியாக பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சேன்.
இல்லை பிரியா, எனக்கு நிஜமாவே ஒரு மாதிரியாக தான் இருக்கு. உங்கள் அப்பாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா, என் மேலே ஒரு பாசம் இருந்தா சொத்தையே என் பேருக்கு எழுதி வைக்கிற அளவுக்கு போயிருப்பாரு. இத்தனை நாளாக அவரை ஏமாத்திட்டு இருக்கோமேன்னு ஒரு மாதிரியா இருக்கு பிரியா.
சரவணன், it's okay, விடு
இல்லை பிரியா, எப்பேற்பட்ட மனுஷன் பிரியா அவரு.
விடு சரவணன்.
எப்படி பிரியா இத்தனை நாள் அவர் ஏமாத்திட்டுமே பிரியா நம்ம.
லூசா நின்ன அழாத.
சாரி பிரியா, கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
It's okay.
சரி போலாமா? உங்க அப்பா தேடிட்டு இருக்க போறாரு. இனிமே ஒரு மனசுக்கு உணர மாதிரி நம்ம ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணக்கூடாது பிரியா.
சரி, ஜூஸ் குடி.
நீ குடி.